கல்வியை காவு வாங்க துடிக்கும் எடப்பாடி பழனிசாமி modi அவர்களை பாச திட்டத்தை தமிழ்நாட்டில் நுழைய விட மாட்டோம் என்று கழக மாணவர் அணி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறது. அவர்கள் சொல்லுக்கு ஆடுகிற ஒரு தலையாட்டி பொம்மை போல் தொடர்ந்து ஒரு வன்மமான கருத்தை கோவையில் எடப்பாடி பழனிசாமி பேசிவிட்டு சென்றிருக்கிறார். வடிவேல் அவர் நடிகர் வடிவேல் சொல்வது மாதிரி புது ரூட்ல போய் நான் அப்படிலாம் சொல்லுங்க, தப்பா எடுத்துக்கிட்டாங்கன்னு ஏதோ பேசுகிறார், உளறுகிறார். தமிழ்நாட்டுடைய கல்வி உரிமையை காவு வாங்க துடிக்கிற மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை கண்டித்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்கும் தமிழர் தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுடைய மாணவர்களுக்கு எதிராக தொடர்ந்து செயல்படுகிற பாஜகவுடைய வஞ்சக செயலை கண்டித்தும் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த அழைப்பை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வாயிலாக பல்வேறு ஊர்களிலிருந்து கோவையில் தங்கி படிக்கிற மாணவ மாணவியருக்கு இது அழைப்பாகவே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவர் அணி ஒரு பெரிய அழைப்பாக விடுக்க விரும்புகிறது. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஒரு மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி stalin அவர்கள் ஏழை எளிய மாணவர்கள் எப்பாடுபட்டாவது அவர்களை பட்டம் படிக்க வேண்டும், கல்வியில் உயர்த்த வேண்டும் என்று எல்லோருக்கும் எல்லாம் என்கிற ஒரு புது தத்துவத்தை, திராவிடர் மாடல் என்கிற இந்தியாவுக்கே வழிகாட்டும் தத்துவத்தை உருவாக்கி விளிம்பு நிலை பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மத சிறுபான்மை, மொழி சிறுபான்மை, பொருளியல் சிறுபான்மை இருக்கிற மக்களுக்கு உயர்த்துவதற்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வருகிற இந்த நேரத்தில் தன்னுடைய பதவி சுகத்திற்காக, தன்னுடைய கூட்டணிக்கு சுகத்திற்காக, தன் எஜமான் போடுகிற உத்தரவிற்காக தமிழ்நாட்டின் கல்வி நிலையங்களை கொச்சைப்படுத்தி, அதிலும் குறிப்பாக நீதி கட்சி ஆரம்பித்து வைத்து பெரியவர் பக்தோச்சலம் அவர்களால் பல்வேறு இடங்களில் கல்லூரி கட்ட தொடங்கி கர்மவீரர் காமராஜ் அவர்களும், பேரறிஞர் அண்ணா அவர்களும், முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களும், மறைந்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களும், செல்வி ஜெயலலிதா அவர்களும், கடந்த காலத்தில் eps போன்றவர்களும், ஓபிஎஸ் அவர்களும், இப்போது மரியாதைக்குரிய எங்களுடைய முதலமைச்சர் அவர்களும் தொடர்ச்சியாக அறநிலைத்துறை சார்பாக பல்வேறு கல்வி நிலையங்களை ஆரம்பித்து கல்வி கொடுத்தால் அந்த கல்வி நிறுவனங்களில் சதி நடக்கிறது. இது சதி என்று ஒரு மத கலவர புத்தியில், ஆர் எஸ் எஸ் உடைய மத கலவர புத்தியில் தன் மூளைக்குள் ஏற்றி கொண்டு, இல்லை என்றால் அவர்கள் சொல்லுக்கு ஆடுகிற ஒரு தலையாட்டி பொம்மை போல் தொடர்ந்து ஒரு வன்மமான கருத்தை கோவையில் எடப்பாடி பழனிசாமி பேசிவிட்டு சென்றிருக்கிறார். அவருக்கு எதிராக இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கவிருக்கிறோம். கோவையில் பேசியவர் அடுத்த நாள் மக்கள் மன்றத்தாலும் பத்திரிகையாளர்களாலும் ஜனநாயகவாதிகளாலும் தொடர்ந்து கேள்வி எழுக்கப்பட்டதால் நான் பேசிய கருத்துக்கு காது மூக்கெல்லாம் வைத்து பேசுகிறார்கள் என்று அடுத்த நாளே அவர் கருத்தை மாற்றி நான் அப்படி சொல்லவில்லை என்று ஒரு புது விளக்கத்தை ஒரு புது ரூட்ல போய் வடிவேல் அவர் நடிகர் வடிவேல் சொல்வது மாதிரி புது ரூட்ல போய் நான் அப்படிலாம் சொல்லுங்க, தப்பா எடுத்துக்கிட்டாங்கன்னு ஏதோ பேசுகிறார், உளறுகிறார். அவர் அப்படி பின்வாங்கிய பிறகும் ஏன் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது மிக முக்கியமான செய்தியாக சொல்ல விரும்புகிறோம். தொடர்ந்து தமிழ்நாடு அரசு கல்வி நிதி வேண்டும் என்று கோருகிறது. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பெரும் மரியாதைக்குரிய எங்களுடைய தலைவர் அவர்கள் சர்வ சிக்ஷா அபியான் என்று, சமஸ்கிருத சமக்கர சிக்ஷான் என்று பல்வேறு திட்டங்களில் இங்கு வரவேண்டிய பள்ளி கல்வித்துறைக்கு வரவேண்டிய ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட கோடி ரூபாயை ஒன்றிய அரசு முடக்கி வைத்த போது அதை கேட்டு போராடுகிறார். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நேரடியாக செல்கிறார், அரசு அதிகாரிகள் நேரடியாக செல்கிறார்கள், மாணவர்கள் நாங்கள் போராடுகிறோம். கூட்டணி சேர்ந்த அடுத்த வாரத்திலேயே இந்து சமய அறநிலைத்துறை கல்வி வழங்கலாமா என்று எப்பாடுபட்டாவது கடனை உடனே வாங்கி நம்ம பிள்ளைகளை படிக்க வை வைப்போம் என்கிற தமிழர் பண்பாட்டில் ஒரு விஷத்தை தூக்கி விஷமத்தனத்தை தூக்கி எறிந்திருக்கிறார் மரியாதைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அந்த கருத்தை கண்டித்துதான் வர திங்கட்கிழமை கல்வியை காவு வாங்க துடிக்கும் எடப்பாடி பழனிசாமி modi அவர்களை பாச திட்டத்தை தமிழ்நாட்டில் நுழைய விட மாட்டோம் என்று கழக மாணவர் அணி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறது. இதையே ஒரு பெரிய அழைப்பாக எடுத்துக்கொண்டு ஊடக நண்பர்களும் மாணவ செல்வங்களும் ஜனநாயகவாதிகளும் முற்போக்க விரும்புகிற அத்தனை பேரும் தமிழ்நாடு எல்லாம் ஓரடியில் இருக்க வேண்டும் என்று பேரன்போடு வரவேற்கிறோம்.